அடி அம்மாடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தர. ஆசைப்படி மாப்பிள்ளை வரட்டும். அடி அம்மாடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டும். ஆசைப்பட்டு பார்த்த ஒரு அழகான பொண்ணு ஆசைப்படி மாப்பிள்ளை அமையட்டும். அடி அம்மாடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டும். ஆசைப்பட்டு பார்த்த ஒரு அழகான பொண்ணு ஆசைப்படி மாப்பிள்ளை அடி அம்மாடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டும். அப்படி என்ன எப்படி தெரியுமா டேய்?
சொல்லுமா.
இந்த பொண்ணு சேல ஒரு சித்திரப்பூ போல ஆசைப்படி புருஷ அமையட்டும். அடி அம்மாடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டும். சின்ன பொண்ணு சேல ஒரு சித்திரப்பூ போல ஆசைப்படி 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 புருஷ அமையட்டும். அடி அம்மாடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டும். டேய் வாடா எழுந்து வா அண்ணா.
ஆ என்ன வா வான்ற வாயில் வைக்கிற?
டேய் கெப்பு, என்னடா உனக்கு? டேய் டேய், அந்த நக்கி வாந்தி அத்த பையா. ஆனா என் தூம துண்டை தூக்கி போட்ட வண்டி எடுத்து இந்த வருஷம் விட்டனா அடுத்த வருஷம் கைக்கு தனியா கால் தனியா வரும்.
ஏமா என்ன?
டேய் டேய் டேய், என் பழையார மூஞ்சி அவன் மூஞ்ச பாரு, கீரை புளி தலையா.
ஏமா ஏமா தனித்தனியாக வச்சுங்கிற?
டேய் நான் மலையில நான் பஞ்சுக்கிறேன் பாரு. அடையா ஏந்து வந்தானே என் மாட்ட பெட்டி பெட்டி ஏத்துறவன் நீ ஜாக்கிரதை. டேய்
அவங்க ஏமா?
டேய், நான் என்ன பண்ணுவேனா? என்னவா? என்னவா? அட என் திருட்டியா தோமையே.
இதுக்கு தான் என் குழந்தைங்க ஆளாடிங்க இருந்தானுங்க இவனுங்க. இதுக்கு தான் ஆளாடிங்க இருந்தானுங்க.
என் கைய உள்ள விட்டுட்டான்டா.
ஏமா கையை விட்டு அப்படியே லேசாக என்ன பண்ணியிருப்பாங்க?
நான் ஏதோ பேசுறா. என்ன? ஏய்! அப்படி டேய், நான் என் செல்ல பட்டு அப்படி இருந்தா இருக்கட்டும். நான் அந்த ஓலை பழைய
இப்பதான் சந்தோஷமா
டேய், அப்படி இருந்தா இருக்கட்டும். டேய் டேய், இந்த பையா ஓ அம்மா. டேய், டேய் செல்ல, டேய் செல்ல. அப்படி இருந்தா இருக்கட்டும்.
இந்தா இந்தா
டேய், அப்படி யார் அவன்? ஏந்து வாடா. டேய், கொல்லாபுரி யாருன்னா ஆகுது நீ?
இந்தா இங்கே என்ன பார்த்துறேன்.
டேய், டேய், என் பட்டுக்கு பிறந்த பொட்டை. டேய், இந்த பையன் ஐயா.
என்னம்மா? இந்த எட்டு போடு.
டேய், என்னடா அம்மா கொழுப்பு பாத்தியா அவளுக்கு?
அடி நடுவுலையா பீர் மாட்டேன். அடி உங்க குய்.
என்னடா
அடி ஏய்.
என்னடா
போனா போட்டோம் விட்டா நான் ஓவரா பண்ணிக்கிறேன்.
ஏண்டா ஆயிரம் தான் ஒரு பெண்மணியில எந்த கையை வச்சிருப்பேன்?
ஆயிரம் தான் ஆண் மகன்ல.
ஆண் மகனா ஒரு பெண்மணி யானு யானு முட்டி போட்ட.
ஜான் ஜான் புள்ளனா ஆண் புள்ளமா? ஏய், என்னை சீண்டி பார்க்காத, சின்ன பின்னமாயிடுவேன்.
ஏய், போடா தெரியா. டேய் டேய், குடிக்கார பையன் போடா.
ஏய், என்னை நோண்டி பார்க்காத, நோண்டி புள்ள பெத்துடுவேன்.
டேய் குடிக்கார தோமா போடா. டேய் குடிக்கார ஓலையா தோமா.
ஏய், என் வழி தனி வழி.
ஆ, என்ன வழிடது?
காலையில கக்கூசுக்கு போற வழி.
காரி முஞ்ச பொட்டை. டேய் டேய் குடிக்கார நாயே, டேய் குடிக்கார தோமிங்கடா.
யாரை பார்த்து குடிகாரன்றா?
நீ தாண்டா என் பொட்டை, இந்த ஓலையா பொட்டை.
ஏமா எங்களை குடிகார குடிகாரன்றியா?
ஐயோ,
எங்களால் எவ்வளோ குடும்பம் போய்க்குது, எங்களால் எவ்வளோ குடும்பம் போய்க்குது.
வாய்தான் குடிக்கார தோமைங்களால வாய்தான்.
எங்களால் கவர்மெண்ட்டு எங்களால் தான், எங்களால் தான் கவர்மெண்ட்டு.
எப்படி சொல்ற பாப்பா? எத்தனை குடும்பம் சொல்லு சொல்லு.
சொல்லு சொல்லு.
கம்முறா.
ஆ
ஏய், பொம்பளை நக்கின்னு திக்கி எத்தனை சீக்கிரம் மூடு.
ஏமா நாங்கள் இல்லைன்னா கவர்மெண்ட் ஏதுமா?
சொல்லுடா, எத்தனை குடும்பம் இது?
நான் எங்களால் எவ்வளோ கொடுக்குற போது எங்களால் கவர்மெண்ட்டு.
எத்தனை குடும்பம்? ஏச்சி சொல்லு.
நாங்கள் நைட்டெல்லாம் கஷ்டப்படுறோம், உத வாங்கி கஷ்டப்படுறோம்.
ஆமா. ஆ ஆ
காலையில் துட்டு வாங்கினோம்னா நேராக ஆஃபீஸில் எடுத்து போய் தான் காட்டணும். 12 மணிக்கு ஒயின் ஷாப்பில்.
எந்த ஆபீஸ்ல? வேற எங்க அது குடிக்கார துணிக்கு எங்க போகும் புத்தியா?
அங்கே நாங்கள் கட்ட கட்ட உங்களுக்கு ஓய பணம் வர்றதுனாவோ பிரி பஸ் வர்றதுனாவோ உங்களுக்கு நல்லா வருது.
ஆ ஆ ஆ அப்படியா? டேய் பொம்பளை.
இது மட்டுமா ஏமா எங்களை குடிக்காரண்டிய நாங்கள் ஒயின் ஷாப் போய் குடிக்கிறதுக்கு வாங்குறது பாட்டில் பாட்டில் மட்டுமா கூட சிப்ஸ் வாங்குறோம்.
ஆமா. ஆ வேற என்ன? 2 1
சிப்ஸ் கடைக்காரன் போய்க்கிறான். டம்ளர் வாங்குறோம், டம்ளர் கடைக்காரன் போய்க்கிறான்.
2பா.
வாட்டர் பாட்டில் வாங்குறோம், வாட்டர் பாட்டில் கடைக்காரன் போய்க்கிறான்.
ஆமா. 3 4 5 6
போட்டி, ஈரல், சுண்டல், கவாப்பு, ஊறுகாய், மாங்காய் பேத்தை, இன்னும் ஆம்லேட்டு, இவ்வளோ ஆப்பாயில்,
7 8 8 9. சரி சரி.
எவ்வளோ பொருள் வாங்குறோம்.
10 குடும்பம் இது.
இவ்வளோ குடும்பமும் பாய்க்குது.
உன் குடும்பம்?
எங்களால் இவ்வளோ குடும்பம் பாய்க்குது. இது மட்டுமா நாங்கள் குச்சி விட்டு போடுறோம் பாரு, அதை பொறிக்கு மாதிரி போட்டு ஒருத்தன் பாய்க்கிறான்.
ஆ ஆ ஆ 11ப்பா.
இது குச்சி விட்டு போட்டால் பொறிக்கு மாதிரி போட்டு அவன் ஒருத்தன் பாய்க்கிறான்.
11. ஆமா.
குச்சி குச்சி நாங்கள் குடல் வெந்து போகுது பாரு.
ஆ
இதில் நாங்கள் எதுவுமே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் பாரு, அந்த டாக்டரும் போய்க்கிறான்.
ஆ 12.
இது மட்டுமா டாக்டர் சீட்டு எழுதிடுறான், இப்படி முட்டை முட்டையாக போட்டு எழுதிடுறான்.
ஆ ஆ ஓபி ஓபிடா ஓபி.
எது ஓபியோ ஏபியோ அத்தை எத்தையோ பி, அது எதுவுமே அந்த கடையில் கொடுத்தா அந்த கடைக்காரனும் போய்க்கிறான்.
ஆ ஆ 13ப்பா.
மருந்து கடைக்காரனும் போய்க்கிறான்.
13 குடும்பம் வாயுது.
இவ்வளோ குடும்பம் போய் எங்களால் பாய்க்குது.
சரி, உன் குடும்பம் நக்கி எடுத்துட்டு வேற என்ன பண்ற?
எங்கள் குடும்பம் மயிராலும் நக்கின்னு போச்சு.
டேய் அம்மா ராஜாச்சி, நான் வீட்டு பாப்பாச்சி, நான் காஞ்சியில காமாச்சி, நான் காசியில விசாலாச்சி. என்கிட்ட வச்சுக்காத. அம்மா கொலையை கோழிக்கு போட்டுருவேன், தூக்குடி நாய்க்கு போட்டுருவேன்.
ஏம்மா இதுமாரிலாம் நீங்கள் கிள்ளி போடுறீங்கன்னு தெரிஞ்சுதான் நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அறுத்துட்டுருவோம்.
ஆ என்ன அர்த்தம்?
நாங்கள் பேட்டா நாங்கள் கூட பீலி பண்ணுருவோம்.
அப்படியா? யார் சேலா இது?
நாங்கள் அதை திருவள்ளூர் சேலை.
குடும்பாய் பேரு?
ஆ
சரி, அப்புறம் என்ன இருக்கட்டும். அண்ணே வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கடு.
ஏம்மா அது வேலை நான் செய்யறதில்லம்மா, வேற ஆள் வச்சுக்கிறேன்.
என்னத்தியா அண்ணே வணக்கடு.
அந்த வேலைக்கு வேற ஆள் வச்சுக்கிறேம்மா.
யார் இது?
இது எங்கள் பெட்டிக்காரத்தான்.
பேச்சுக்கார சரவணா கூப்பிடுற.
அவரில் சொர ஒரு வேலை தான் செய்வார் அவர்.
சரி அண்ணே வணக்கம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்மா.
சபையில் வந்த பெண்மணி என்னார் இணையார் என்று தெரியுமா?
ஆ ஏம்மா எப்போ நான் காட்டினியா உன் விளக்க?
என்னத்தா? உங்க அம்மா இருப்பா, உன் சித்தத்தா இருப்பா, உன் அக்கா இருப்பா, உன் தங்கச்சி இருப்பா, அவளை காட்ட சொல்லு.
இல்லைம்மா, இல்லை இருமா இருமா அர்ஜென்ட் கூடாது இருமா. உன் விளக்கத்தை எப்ப சொல்லி காட்டினியான்னு கேட்டேன்.
அத்தை ஒழுங்கா சொல்லுடா. டேய் உன் நாக்கில் வசம்ப வச்சு தேய்க்க.
நீ அரைகுறை கேட்டுன்னு பேசாதம்மா.
டேய் அம்மா பழவாரத்தை எடுத்து உன் பல்லு மேலே தீட்டா, அம்மா பாக்கு எடுத்து உன் கண்ணு மேலே குத்தா போட.
நீ ஏந்து வாயா. நீ ஆம்பளை தானே, ஏந்து வாயா இங்க. சரி.
நீ கொடுக்கறதான் கொடுக்குற, எங்க மாமா கூட.
சரி, நான் தரேன், பல்லு இல்லை அவனுக்கு. சரி, வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வணக்கம்மா.
சபையில் வந்த பெண்மணி இன்னார் இனியார் தெரியுமா?
ஏ, உங்கள் விளக்கத்தை விளக்கமாக சொன்னால் தெரியும்.
அப்படி ஆடிக்கொண்டே இருந்தால் ஆடிக்கொண்டே இருக்கலாம், பாடிக்கொண்டே இருந்தால் பாடிக்கொண்டே இருக்கலாம்.
ஆமா ஆமா
ஆடுவதற்கோ பாடுவதற்கோ நேரமில்லை.
ஆமா.
அதனால் வந்த பெண்மணி இன்னார் இணையார் என்று சொல்லுகிறேன், நீங்கள் செவி கொடுத்து கேளுங்க. ஆமா சந்தானா.